பரிகாரம் சிறுகதை. அடி பாவி மகளே, இப்படி பண்ணிட்டியே என்று சாவித்திரி இடிந்து போய் சோபாவில் சரிந்தாள். சாவித்திரியின் ஒரே மகளான சௌமியாவை தகப்பன் இல்லாத மகள் என்று செல்லம் கொடுத்து வளர்த்தாள் சாவித்திரி. படிப்பு முடித்து வேலைக்கு சென்று கொண்டிருந்த போது ஒருவனை விரும்புவதாக கூற அவனை பற்றி விசாரித்ததில் அதிருப்தி அடைந்த சாவித்திரி தடை போட்டாள். அதனால் அவனுடன் வீட்டை விட்டு போன சௌமியாவை சாவித்திரி எவ்வளவு தேடியும் கிடைக்கவில்லை. அக்கம்பக்கத்தாரின் ஏச்சு பேச்சு பொறுக்க முடியாமல் வேறு வீடு குடிவந்தாள் சாவித்திரி. இதோ 2 வருடம் கழித்து பெட்டியுடன் மகள் திரும்பி வந்திருக்கிறாள், அதுவும் தனியாக. என்னை மன்னிச்சிடுமா என்றாள் சௌமியா. என்னத்த சொல்றது, என்னை நினைச்சு பாத்தியா நம்ம கௌரவம் என்று புலம்பினாள் சாவித்திரி. அம்மா, அவன் நல்லவன்னு நினைச்சேன், சென்னையில் வேலை பார்த்தான், சந்தோஷமாக தான் இருந்தோம். அப்புறம் திடீர்னு அவன் அவங்க வீட்டில் கூப்பிட்றதா சொல்லி மறுபடியும் வந்து என்னை கூட்டிகிட்டு போகிறதா சொல்லி போனான். ஆனால் வரவே இல்லை என்றாள் சௌமியா. எப்போ போனான் என்று கேட்டாள் சாவித்திரி. 6 மாசமாச்சு என்றாள் சௌமியா. சிறிது நேரம் துக்கத்தில் ஆழ்ந்திருந்த சாவித்திரி மறுபடி எதுவும் கேட்கவில்லை. 2 நாட்களுக்கு பிறகு சௌமியா கொஞ்சம் சுதாரித்த பின் சாவித்திரி கேட்டாள், நாம் திரும்பவும் அவனை போனில் தொடர்பு கொண்டு அவன் வீட்டுக்கே சென்று பேசலாமா என்று கேட்டாள். சௌமியாவோ, அவன் போனை தொடர்பு கொள்ள முடியவில்லை அம்மா, இனியும் அவன் வேண்டாம் என்றாள். ஏன் என்று கேட்டாள் சாவித்திரி. எங்களுக்கு போன வருடம் ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அதற்கு பிறகுதான் நான் சட்டப்படி திருமணம் செய்ய வற்புறுத்தியதால் அவன் மறைந்து விட்டான். அந்த குழந்தையை என் தோழி ஒருத்தி மூலம் அனாதை இல்லத்தில் சேர்த்து விட்டேன். சேர்க்கச் சொல்லி விட்டுவிட்டு நான் வந்துவிட்டேன் அம்மா என்று சொன்னாள் சௌமியா. மறுபடியும் அதிர்ச்சியில் உறைந்தாள் சாவித்திரி. 4-5 மாதங்கள் கழித்து தன் உறவினர் மூலம் ஒரு வரன் பார்த்து சௌமியாவை சமாதானம் செய்து திருமணம் செய்து வைத்தாள் சாவித்திரி. கதிரேசன் நல்ல பையன், அரசு நிறுவனத்தில் பணிபுரிகிறான். கதிரேசனும் சௌமியாவும் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருந்தார்கள். 3 வருடங்களாயும் குழந்தை இல்லை. எவ்வளவோ மருத்துவ முயற்சிகள் எடுத்தும் பலனில்லாததால் ஒரு அனாதை குழந்தையை தத்து எடுக்க முடிவு செய்தனர் சௌமியாவும் கதிரேசனும். சாவித்திரி சொன்ன இல்லத்துக்கு சென்று குழந்தைகளை பார்த்தனர். அந்த அனாதை இல்லத்தில் பள்ளி சென்று கொண்டிருந்த சிறுமி சாந்தினியை அவர்களுக்கு மிகவும் பிடித்துவிட்டது. அவளுடைய சுட்டி பேச்சும் புத்தி கூர்மையான நடவடிக்கைகளும் மனம் கவர இல்லத்தினரிடம் பேசி அவளை அழைத்து வந்தனர்.
தான் நினைத்தபடியே சாந்தினியை தேர்வு செய்ததை எண்ணி மகிழ்ந்தாள் சாவித்திரி. சௌமியாவுக்கு தெரியாமல் அவள் தோழியை தொடர்பு கொண்டு சௌமியாவுக்கு பிறந்த குழந்தையை கொண்டு வந்து சாவித்திரி தான் அந்த இல்லத்தில் சேர்த்தாள். அந்த தோழியிடம் சௌமியாவிடம் சொல்ல வேண்டாம் என்று சாவித்திரி அந்த இல்லத்திலும் தன்னை பற்றி எதுவும் தெரிவிக்க வேண்டாம் என கூறியிருந்ததால் இன்று சௌமியா பெற்ற தன்னுடைய சொந்த பேத்தியே அவளுக்கு வளர்ப்பு பேத்தியாக வந்து சேர்ந்தாள். ஏதோ ஒருவித நிம்மதியுடன் பாரம் குறைந்தாற்போல் உணர்ந்தாள் சாவித்திரி. சுபம். முற்றும்.